ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போற தலைப்பு P N B housing Carlyle deal ஏன் தடுக்கிறது செபி? கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி P N B housing என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்துல கார்லைல் என்று சொல்லக்கூடிய ஒரு private equity நிறுவனம் ஒரு பெரிய ஸ்டேக்கை எடுப்பதாக ஒரு தகவல் வந்தது. அந்த தகவல் வந்த நாளிலிருந்து பல நாட்களுக்கு P N B ஹவுசிங்கினுடைய விலை அப்பர் சர்க்கியூட்டுக்கு போய்கிட்டே இருந்தது. தினமும் இன்வெஸ்டர்ஸ் அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு தயாராக இருந்தார்கள். ஆனால் சமீபத்தில் செபி ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த டீலை அவங்க பர்மிட் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தடை செய்திருக்கிறார்கள். அதற்கு உரிய காரணங்கள் இருக்கும் என்பதுதான் என்னுடைய புரிதல். அடிப்படையில P N B housing என்பது பஞ்சாப் நேஷனல் பேங்கினுடைய ஒரு சப்சிடரியாக இருந்து வந்தது. அதன் இயக்கத்தில் சில சிக்கல்கள் வந்ததுனால அந்த நிறுவனம் ஃபைனான்சியலா வீக் ஆச்சு. அப்ப ஃபைனான்சியலா வீக் ஆகும்போது அந்த நிறுவனத்தில் மீண்டும் capital சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அந்த ஒரு சூழ்நிலை தான் கார்லைல் என்று சொல்லக்கூடிய ஒரு சர்வதேச private equity நிறுவனத்தோட பேசி அந்த நிறுவனத்தினுடைய போர்டு ஒரு டீலை அவங்க வந்து முடிவு பண்றாங்க. இந்த டீலுக்கு எந்த அளவுக்கு பிஎன்பியினுடைய ஒப்பந்தம் இருந்தது என்பது நமக்கு இதுவரை தெளிவாகவில்லை. ஆனால் அந்த போர்டு மெம்பர்ஸ் இந்த கம்பெனிக்கு இது நல்லது அப்படின்னு ஒரு டிரான்சாக்சனை முடிவு பண்றாங்க. அந்த விலை முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் தான். அந்த டீல் அனௌன்ஸ் ஆகும்போதே அதுல இன்னும் சில விஷயங்கள்லாம் அவங்க அதுல சேர்க்கிறாங்க. கார்லைல் என்ற நிறுவனத்துக்கு H D F C வங்கியின் முன்னாள் மேனேஜிங் டைரக்டரான ஆதித்யா பூரி ஒரு அட்வைசராக சில மாதங்களுக்கு முன்னாடி சேர்கிறார். இந்த டீல்லையும் அவருக்கு ஒரு சின்ன ஸ்டேக் கொடுக்குறாங்க. அவர் பேர் வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, பங்குச்சந்தையில அதை பத்தி ஒரு பெரிய ஒரு கிராக்கி ஏற்படுகிறது. அதை சுற்றி ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் இருக்கு. எல்லாரும் அந்த பங்கை வாங்கணும்னு அலையிறாங்க. ஏதோ அவர் இந்த நிறுவனத்தோட இணைஞ்ச உடனேயே அந்த நிறுவனம் H D F C bank மாதிரி ஆக போற மாதிரி. இது எல்லாமே சந்தை சார்ந்த ஒரு பார்வைகள் தான். இந்த பார்வையில எந்த அளவுக்கு முகாந்திரம் இருக்கிறது என்பது கேள்விக்குறிதான். ஏன்னா ஒருத்தர் ஒரு கம்பெனியை டேக் ஓவர் பண்ண உடனே அல்லது ஒரு கம்பெனி போர்டுல சேர்ந்த உடனே அந்த மதிப்பு கூட வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயமாக அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்க இன்னொரு கம்பெனியில நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அந்த கம்பெனியினுடைய கலாச்சாரம் எப்படி இருந்தது, அந்த போர்டு எப்படி இருந்தது, அந்த கம்பெனியுடைய எம்ப்ளாயீஸ் எந்த மாதிரி இருந்தாங்க, அந்த கம்பெனியோட வாடிக்கையாளர்கள் என்ன மாதிரி அந்த கம்பெனியை ட்ரஸ்ட் பண்ணாங்க, அந்த கம்பெனிக்கு பணம் கொடுக்கக்கூடியவர்கள், அதாவது கடன் கொடுக்கக்கூடியவர்கள், ஈக்விட்டி கொடுக்கக்கூடியவர்கள், டெபாசிட் கொடுக்கக்கூடியவர்கள் அந்த கம்பெனி எப்படி பார்த்தாங்க, இப்படி பல ஸ்டேக் ஹோல்டர்ஸினுடைய பர்செப்ஷனை பொறுத்தது, ஒரு தனிநபரை பொறுத்தது இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஸோ மார்க்கெட்ல வந்த அந்த ரியாக்ஷன் என்பது மிகைப்படுத்தப்பட்ட ஒரு ரியாக்ஷன் என்பதுதான் என்னுடைய புரிதல். அதே சமயத்துல இந்த டீல் எப்படி உருவாக்கப்பட்டது, அதற்கான ஒரு வெளிப்படைத்தன்மை இருந்ததா, அல்லது அந்த டீலை அவங்க ஸ்ட்ரக்சர் பண்ணும்போது பிஎன்பியினுடைய இன்ட்ரெஸ்டை அந்த போர்டு கடைபிடித்ததா, அதை தூக்கி பிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியாகிறது. இந்த டீலை இவ்வளவு பெரிய ஒரு private equity firm enter பண்ணும்போது இன்னும் கேர்ஃபுல்லாகவும் கரெக்டாகவும் நடந்துட்டு இருக்கணும் அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. அவர்களுடைய நடத்தை சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியை நிச்சயமாக செபியினுடைய இந்த ஒரு முடிவு ஒரு கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. அந்த கேள்விக்குறிக்கு விடையை அவர்கள் தான் கொடுக்க வேண்டும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு டிரான்சாக்சன் வரும்போது அதை வந்து ரெகுலேட்டர் சரியில்லைன்னு சொல்லும்போது அது வந்து இவங்களுடைய ரெப்புடேஷனுக்கு நிச்சயமாக ஒரு பங்கத்தை விளைவிக்கும். அதை அவங்க பண்ணும்போதே இன்னும் கேர்ஃபுல்லா பண்ணியிருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. எது எப்படியோ இந்த பிஎன்பி ஹவுசிங்க அவசரப்பட்டு வாங்கிய முதலீட்டாளர்கள், இந்த நபர் சேர போறாரு, இவங்க இன்வெஸ்ட் பண்ண போறாங்கன்ற ஒரு செய்தி வந்த உடனே வாங்கினாங்க பாத்தீங்களா இந்த டீலை நம்பி. இப்ப அவங்களுடைய நிலைமை தான் ரொம்ப மோசமாயிடுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு அவங்க இன்வெஸ்ட் பண்றதா இருந்தாங்க. நீங்க ஐநூறு ரூபாய்க்கு மேல வாங்கியிருந்தீங்கன்னா அல்லது அறுநூறு ரூபாய்க்கு மேல வாங்கியிருந்தீங்கன்னா அந்த டீல் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க முதலீடு என்ன செய்வீங்க? வச்சிட்டு இருப்பீங்களா, இல்ல கிடைச்ச விலைக்கு விற்பீங்களா? எல்லாரும் விற்க போனாக்கா டெய்லி லோவர் சர்க்கியூட் வரலாம். சோ இதையெல்லாம் முதலீட்டாளர்கள் யோசித்து அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு இந்த டீல் ஃபுல்லா அப்ரூவ் ஆனதுக்கு அப்புறம் வாங்கியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. வெறும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பார்த்த உடனே எல்லாரும் தப தப தபன்னு அது மேல போய் ஏறினது தான் இன்னைக்கு பிரச்சனை. இன்னைக்கு கப்பல் கவுந்துருச்சு. கப்பல் கவுந்த உடனே எல்லாரும் தங்களை எப்படி காப்பாத்திக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாகிறது. இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாடம் என்னவென்றால், இந்த மாதிரி டிரான்சாக்ஷன்ஸ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வரும்போது அனௌன்ஸ்மெண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம அவசரப்படக்கூடாது. ஏன்னா ஒரு டிரான்சாக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுன்னா அது பல லெவல்ஸ்ல அப்ரூவல்ஸ் கிடைச்ச அப்புறம் தான் அது டிரான்சாக்ஷன் ஆக முடியும். உதாரணத்துக்கு நீங்க காம்படிஷன் கமிஷனுக்கு போக வேண்டி இருக்கலாம், ரிசர்வ் வங்கிக்கு போக வேண்டி இருக்கலாம், அடுத்தது செபி அப்ரூவல் வர வேண்டும், அதுக்கு அடுத்தது nclt போய் ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாரும் ஓட் பண்ணணும். இப்படி பல லெவல்ஸ்ல பல அப்ரூவல்ஸ் கிடைச்ச அப்புறம் தான் ஒரு டிரான்சாக்ஷன் நடக்கும். அந்த டிரான்சாக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் ஆன உடனே எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி உறுதிப்படுத்தி கொண்டு நம்ம பணத்தை போட்டோம்னா இன்னைக்கு பிஎன்பி ஹவுசிங்ல வர்த்தகருக்கு நடந்ததுதான் நமக்கும் நடக்கும். அந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்க பணம் நீங்க அதை பாதுகாப்பாக முதலீடு செய்ய வேண்டும். நீங்க அன்சர்டன்டி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல உங்க பணத்தை அதிக முதலீடு செய்தால் அந்த அன்சர்டன்டி உங்களையும் வந்து பாதிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த PNB housing Carlyle deal இருந்து நம்ம எல்லாருக்குமே கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பாடம். இந்த பாடத்திலிருந்து சரியான புரிதல்களை வளர்த்து கொண்டு வருங்காலத்தில் இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்தா அதை எப்படி கையாள வேண்டும் என்று நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிஎன்பி ஹவுசிங்ல இன்வெஸ்ட் பண்ண எல்லா இன்வெஸ்டர்ஸோடையும் இது மாதிரி டிரான்சாக்ஷன் பேஸ்ட் இன்வெஸ்டிங் பண்ணக்கூடிய மற்றவர்களோடையும் இதை நீங்கள் அவசியம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பயணத்தில் தொடர்ந்து நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.